இந்த போராட்டத்துக்கு நூற்றி இருபத்தொரு நாளாக இந்த போராட்டத்துக்கு தலைவராக இருக்கிறோம். அதே நிலைமையில இந்த போராட்டத்தை நான் முழுமையான செய்வோம். நான் பண்ண கோயில்கள் எல்லாம் நேர்த்தி வச்சு கடையில் சுவாமிநாதனால் அனுப்பப்பட்ட கடிதத்தின்படி நாங்கள் கேப்பான முருகன் கோயிலுக்கு போனாங்க. கேப்பான முருகன் கோயிலுக்கு போய் போன இடத்துல சிங்கள மக்கள் மேலே நேரடியாக வந்து எங்களை கோயில்கள் எல்லாம் பார்த்து நாங்கள் அதில் தண்ணி பந்தல் கொடுப்போம், அன்னதானம் கொடுப்போம்னா அங்கே போயிருந்தாங்க. அது வேறு வித்தியாசமாக ஒன்றும் செய்ய போகல. அதே போல் எங்களை ஏற்காத முறையில் சிங்கள மக்களையும் கலைச்சி எங்களையும் வெளியில் விட்ட முறையில் சிங்கள மக்கள் வந்து நேரடியாக நான் உங்களோட நாங்கள் நட்பு கோர்த்துருக்கிறோம். நேரடியான முறையில் எங்களை போராட்டத்தை வந்து வளர்த்து நேரடியான முறையில் கொண்டு போய் செய்யணும். நீங்கள் அதுக்காக ஒழுங்கு ஒன்று செய்து எங்களுக்கு ரெண்டு பஸ் கொடுத்து நீங்கள் கொழம்பு வாரீர்கள் கேட்ட முறையில் நாங்கள் அதை உண்மையை உண்மையில நியாயத்தின்படி செய்தீங்கன்னா நாங்கள் நியாயத்தின்படி சொல்லுவோம்னு சொன்னோம். நீங்கள் சிங்கள மக்கள் எந்த அளவு மக்கள் இருக்கணுன்றத பாருங்க. அப்போ நாங்கள் இன்னைக்கு போனால் நாங்கள் ஒரு நூற்றி இருபது பேரோட போனால் நூற்றி இருபது பேரோட இங்கேயும் போராட்டத்தில் ஆளை விட்டுட்டு அங்கேயும் போராட்டம் செய்வோம்ன்றதா நூற்றி இருபது மக்களோட நான் இங்கேருந்து போனோம். அங்கே போனால் ரெண்டாயிரத்தி ஐநூறு சிங்கள மக்கள் இருந்துட்டு எங்களுக்கு குரல் கொடுத்து போராட்டத்துக்கு முழுமையாய் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் மற்ற அனைத்து உறுப்பினர்களும் எங்களுக்கு உதவி செய்தது. உதவி செய்த இடத்துல சந்திரலீலா விவரம் தெரியாத முறைக்கு பேட்டி ஒன்று கொடுத்துருக்கோம். அந்த பேட்டியை நான் முழுமையாக கண்டிக்கிறேன். ஏன்னு கேட்டால் நான் இந்த போராட்டத்தின் தலைவர் தலைவர் என்ற முறையில் முழுமையாக கண்டிக்கிறேன். கேட்டால் அந்த போட்டிக்குள்ள எல்லாரும் தான் எங்களுக்கு உதவி செய்யணுமென்ற நான் இந்த போராட்டத்தின் தலைவராக இருக்கிற ஆனந்த வேலாயுத நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையான முறையில் எல்லா மக்களும் எங்களுக்கு உதவி செய்யணும். அதே போல தமிழ் தேசிய மக்களும் உதவி செய்யணும். அதே போல எல்லாரும் உதவி செய்திருக்கணும். இந்த போ போராட்டத்தில் எவரும் உதவி செய்யலை என்று நான் மறக்க மாட்டேன். எல்லாற்ற போராட்டத்தின் இந்த உதவிகளும் நான் பதிவு செய்யப்பட்டு நேரடியாக இந்த எவர் வந்து கேட்டாலும் அந்த பதிவின்படி நான் தூக்கி காட்டுவேன். அதுதான் உண்மையான பிரச்சனை. ஆனால் இந்த போராட்டத்தை நான் இதோட விட மாட்டேன். போராட்டம் தான் என்னை முழுமையான முறைக்கு கொண்டு வர்றதுக்கு, நேர்மையான முறையில் போராடுறதுக்கு நான் உறுதுணையாக இருந்து இந்த மக்களோட நேரடியாக நின்று இந்த போராட்டத்தை முழு எங்கள் ஊர் போச்சேரி மட்டும் இந்த போராட்டம் தொடர்புன்ற உண்மையான பிரச்சனை. இந்திய மக்கள் முன்னாடி வந்து இப்போ இத்தரியில் வந்து மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட மூன்று லட்சம் ரூபாய் மட்டும் உதவி செய்திருக்கணும் எனக்கு. அதே மாதிரி எல்லாரும் செய்திருக்கணும். இந்த பெருமதியை வந்து எல்லாருக்கும் மக்களுடைய ஆதரவெல்லாம் வேண்டி மக்கள்கிட்டயே இந்த பாரபட்சத்தை கொடுத்துருக்கிறோம். ஏனென்றால் நான் இதில் முழுமையான ஒரு தலைவராக செய்கிற முறையில் நான் எவரையும் பாரபட்சம் காட்ட மாட்டேன். எவரையும் உண்மையான நிலையத்தான் நான் சொல்லுவேன். எவருக்கும் நான் போய் சொல்ல மாட்டேன். என்னடா நேரடியாக ஒவ்வொரு